மிக விரைவில், அதாவது ஒரு 45 நாட்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் பத்தின முழுமையான விடயங்கள்லாம் வெளியே வரும் இருக்கு. ஹரிணி அமரசூரியா அப்படின்ற ஒரு லேடி, அதாவது ஒரு பெண் பிரதமரை வந்து நியமிச்சிருக்காங்க.
We don't have experience in making the country bankrupt for sure.
ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு பதிலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஊடகவியலாளர் கொடுத்திருந்தாங்க. தென்னிலங்கையில வந்து எப்பயுமே வெற்றி களிப்புகள், வெற்றி கொண்டாட்டங்கள் மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்படுறது. ஆனா நேற்றைய தினம் எங்கேயும் பெரிய அளவுல பாச்சோறு பொங்கி கொண்டாடப்படல. நேற்றைய தினம் பட்டாசுகள் அந்த அளவுக்கு வெடிச்சு கொண்டாடப்படல அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையிலிருந்து. இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 57 லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைய தினம் காலையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பதவி பிரமாணம் ஜனாதிபதி செயலகத்தில் வச்சு ஒரு சிம்பிளான நிகழ்ச்சியாக தான் நடந்தது. அதுக்கு பிறகு ஒரு உரையாற்றி இருந்தார். மக்களுக்கான பணிகள் நிறைய செய்யப்படும், நாட்டினுடைய நிறைய விடயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய ஜனாதிபதி செயலகத்தில் வச்சு இன்றைய தினம் அவர் வந்த பிறகு, அதாவது ஜனாதிபதியாக அவர் வந்த பிறகு முதலாவது நியமனமாக ஜனாதிபதியினுடைய செயலாளராக வந்து பாத்தீங்கன்னா கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்ற நிபுணத்துவம் பெற்றவர். அதே மாதிரி வறுமை ஒழிப்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். ஏன்னா அனுரகுமார திசாநாயக்க வந்து மாற்றமாக நினைச்சுதான் மக்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய முதலாவது மாற்றமே பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் அவருடைய வெற்றிக்கு பின்னர் அவர்கள் வந்து யாருமே வந்து சொல்லப்பட்டு தென்னிலங்கையில வந்து எப்பயுமே வெற்றி களிப்புகள், வெற்றி கொண்டாட்டங்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுறது. ஆனா நேற்றைய தினம் எங்கேயும் பெரிய அளவுல பாச்சோறு பொங்கி கொண்டாடப்படல. நேற்றைய தினம் பட்டாசுகள் அந்த அளவுக்கு வெடிச்சு கொண்டாடப்படல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முன்னணியாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா இது ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மாற்றம் அப்படின்றது மக்கள் மத்தியில வந்திருக்கு அப்படின்றது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்றத தாண்டி பாத்தீங்கன்னா இவரோட வந்து பிரதமராக யார் நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரிணி அமரசூரியா அப்படின்ற ஒரு லேடி, அதாவது ஒரு பெண் பிரதமரை வந்து நியமிச்சிருக்காங்க. 2000 ஆண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பெண் பிரதமர் இலங்கையில 24 வருடமாக இருக்கையில, அதுவும் பாத்தீங்கன்னா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவங்க இருந்த காலத்துக்கு பின்னர் பாத்தீங்கன்னா சந்திரிகா பண்டாரநாயக்க இவங்க இரண்டு பேரும் தான் வந்து இந்த பெண் பிரதமர்களாக இலங்கையில இருந்திருக்காங்க. இவங்களை தாண்டி யாருமே இருந்தது இல்லை அப்படின்ற சந்தர்ப்பத்துல இனிமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு காப்பந்த அரசாங்கமா இருக்க போது, என்னடா ஏற்கனவே இருந்த அரசாங்கம் கலைக்கப்பட்டிருக்கிறதால ஒரு புதிய பாராளுமன்ற தேர்தல் நடந்த பிறகுதான் புதிய ஒரு பிரதமர் தேர்வு செய்யப்படலாம் அப்படின்றது இருக்கிறதால பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஜனாதிபதியா இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தலைமையில 3 பேர் அடங்கிய ஒரு குழு இருக்கும். அவங்களுக்கு தான் எல்லா அமைச்சுக்களும் இயங்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மிக விரைவில், அதாவது ஒரு 45 நாட்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் பத்தின முழுமையான விடயங்கள்லாம் வெளியே வரும் இருக்கும். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் இப்பதான் முடிஞ்சிருக்குது. அப்ப இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஒரு முன்னிலையை எடுத்துக்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பாராளுமன்றத்துக்கும் இருக்கக்கூடிய பழையவர்கள், அதாவது பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இனிமேல் திரும்பவும் பாராளுமன்றம் அனுப்பாம புதியவர்களுக்கான சந்தர்ப்பங்களை வழங்குவாங்களா அப்படின்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கணும். சரி, ஹரிணி அமரசூரியா அவங்கள பத்தி சொல்லணும். நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அவர் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த வெற்றியை வந்து அறிவிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையகம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. நிகழ்ச்சின்னு சொல்றதை விட ஒரு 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 கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதுல வந்து யார் முதலாவது இடம், யார் இரண்டாவது இடம், எத்தனை வேட்பாளர்கள் பெற்றுக்கூட ஓட்டுகள் எல்லாத்தையுமே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹரிணி அமரசூரியா அவர்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய மக்கள் முன்னணி, அதாவது ஜேவிபியினுடைய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த உறுப்பினர், நல்லா படிச்ச ஒருத்தங்க அப்படின்றது சொல்லப்பட வேண்டிய விஷயம். ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரதமர் பதவி, தற்கால இந்த அரசாங்கம் காப்பந்த அரசாங்கத்தில் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா நான் பார்க்கிறேன். இந்த தேசிய மக்கள் முன்னணியுடைய இந்த புதிய அரசாங்கத்துல வந்து நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இவங்கள என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் யாரோ நான் நினைக்கிறேன் ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாங்க, உங்கள்கிட்ட என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த நாட்டை நடத்துறதுக்கு அப்படின்னு அவங்க கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, எங்கள்கிட்ட வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குண்டா, இந்த நாடு வந்து ஒரு என்ன சொல்றது காசு இல்லாத நாடா, பேங்க் சொல்லுவாங்க, நாட்டை வந்து திவாலான ஒரு நாடாக, காசு இல்லாத ஒரு நாடாக, கடன் வாங்குற ஒரு நாடாக நாங்கள் இதுவரைக்கும் மாற்றியதாக ஒரு அனுபவம் எங்களுக்கு இல்லை. ஸோ நாங்கள் வந்து நாளுக்கு நாள் எங்களுடைய அனுபவங்களை கூட்டிக் கொள்வோம், நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாட்டை எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத வந்து நாங்கள் வந்து கற்றுக்கொள்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு பதிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஊடகவியலாளர் கொடுத்திருந்தாங்க. அதை பார்க்கும்போதே உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் இருந்தால் அந்த வீடியோவை நான் இதில் வந்து ஆட் பண்றேன், அதையும் நீங்க பார்த்துட்டு வாங்க.
Critics said about the experience of the next government. What do you have to say for that?
Well, we don't have experience in making the country bankrupt for sure, but we have experience, we will gain experience in building the country.
இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நம்ம நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய பெண் பிரதமர் எப்படி அந்த பதிலை வந்து ஒரு வெளிநாட்டு ஊடகவியலாளர் கொடுத்தார் அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றம் நோக்கி போவது போல எங்களுக்கு தெரிகிறது. தொடர்ச்சியாக இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமை, இந்த நாட்டினுடைய என்ன சொல்றது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வெளிநாட்டு கொள்கைகள், வெளிநாட்டு அரசுகளோட இவங்க பேண போற உறவுகளோட பல விஷயங்கள் வந்து பார்க்கணும். ஜஸ்ட் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பேச்சுவார்த்தைகளோட இந்த விஷயங்கள் முடிஞ்சிடக்கூடாது, செயல்பாட்டில் வரணும் அப்படின்றத நாங்களும் நம்புறோம். செயல்படுவாங்க அப்படின்றத ஒரு நம்பிக்கையும் இருக்குது. மக்களுடைய ஒரு நம்பிக்கை, மக்களுடைய ஒரு மாற்றம். இவ்வளவு காலம் பெரிய பெரிய கட்சிகளை தாண்டி திரும்பவும் என்பிபிக்கு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து சொல்லப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு செயலாளர்கள் வந்து நியமனம் பெற்றிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஜனாதிபதியுடைய செயலாளர் வந்து அவருடைய நியமனத்தை பெற்றதன் பின்பு பாத்தீங்கன்னா முப்படை தளபதிகளையும் கூப்பிட்டு ஜனாதிபதி வந்து பேசினதையும் நாங்கள் ஒரு விஷயமா பார்த்திருந்தோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சுத்தி நடந்து கொண்டே இருக்குது. என்னடா புதிய ஒரு ஜனாதிபதி வந்த பிறகு அதை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நிறைய பதவி விலகல்கள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தால வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஆளுநர்கள் இருப்பாங்க, கிழக்கு மாகாணம், தென் மாகாணம் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே வந்து நேற்றைய தினம் வந்து தென் மாகாணத்தை சேர்ந்த ஒரு ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைய தினமும் இரண்டு ஆளுநர்கள் வந்து தங்களுடைய பதவி விலகல் கடிதங்களை கொடுத்திருக்காங்க. இன்றைய தினம் காலையில வந்து இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய பதவி பிரமாணம் செய்து கொள்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்த்தன் அவர்கள் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தையும் கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியது அனுரகுமார திசாநாயக்க மக்களுடைய வாக்குல வந்திருக்கு. அதே மாதிரி எங்களுடைய நாட்டினுடைய பிரதமராக ஹரிணி அமரசூரிய ஒரு நல்ல படித்த ஒரு நபர், நல்ல ஒரு அறிவாற்றல் கொண்டவராக வெளியில பேசிக் கொண்டிருக்கார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்துதான் பாத்தீங்கன்னு சொன்னா இனிமேல் இன்னும் இரண்டு பேரை நினைச்சு கொள்ள போறாங்க. இவங்க 4 பேர் கொண்ட ஒரு அமைச்சரவை குழு தான் இனிமேல் இருக்க போது அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அப்படின்றது சொல்லப்பட வேண்டிய விஷயம். சோ ஜனாதிபதியின் கீழ் பாத்தீங்கன்னா 15 அமைச்சுக்களும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 3 பேர் பிரதமர், அதே மாதிரி இன்னும் 2 அமைச்சர்களை இணைத்துக் கொண்டு இந்த 3 பேருக்களையும் தலா ஒவ்வொருவருக்களையும் பாத்தீங்கன்னா 5 அமைச்சரவைகள் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த 30 அமைச்சரவைகளும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் வரைக்கும் இவர்களுக்குள்ள இயங்க போகுது.
என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்த நாட்களை தொடர்ச்சியா வரப்போகுது அப்படின்றத நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலியில கட்டாயமா நிறைய விஷயங்கள் நாங்க கவர் பண்ணி பேசியிருக்கிறோம். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தேர்தல் கேட்டு அதுல வெற்றி பெற்று வந்த பிறகு இப்ப வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை உங்களோட ஒன்றிணைஞ்சிருக்கேன். இன்னும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கலாம். நிறைய விஷயங்கள் மாற்றங்களை கொண்டு வரும். எங்கட தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இலங்கை என்ற நாட்டில் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஸோ இப்ப இந்த புதிய அரசாங்கம் இந்த மக்களுக்கு மாற்றம் கொண்டு வர நேரம் எங்களுடைய வாழ்க்கையிலையும் எங்களை சுத்தியும் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போறாங்க அப்படின்றத நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில நாளை சந்திக்கலாம். நன்றி.